அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இன்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு. ஏன் இந்த தலைப்பு என்றால், இன்றும் கூட இஸ்லாமியர்கள் சுதந்திரத்திற்காக எவ்வளவு போராடினார்கள், எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார்கள் என்பது பலருக்கும் அறியாத ஒன்றாக இருக்கிறது. சுதந்திரம் என்பது ஒரு சொல்லல்ல, அது ஒரு உயிரின் சுவாசம். இன்று நாம் சுதந்திரமாக மூச்சுவிடும் ஒவ்வொரு நொடியும் பல லட்ச வீரர்களின் ரத்தம் கலந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது முதலில் ஒரு தலைவரை பற்றி பேசப் போகிறேன். அவர்தான் பக்த் பஹதூர் ஷா ஜாஃபர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் முதல் சுதந்திர போரின் அடையாள முகம் இவர். பேரரசர் என்ற பதவியிலும் போரின் முன்னணி வீரராகவும் இந்திய ஒற்றுமைக்கு சின்னமாக நின்றார் பக்த் பஹதூர் ஷா ஜஃபர் அவர்கள். அடுத்து மௌலானா லியாக்கத் அலி. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் போரில் ஆயுதம் ஏந்தி பிரிட்டிஷாரை எதிர்த்த வீரர் மௌலானா லியாக்கத் அலி. அடுத்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத், மிகவும் பிரபலமான ஒரு தலைவர், காங்கிரசின் தலைவர். மத, மொழி, இன வேறுபாடுகளை தாண்டி ஒரே இந்தியா என்ற கனவை மக்களின் மனதில் பதித்தார். கான் அப்துல் கஃபார் கான், அதாவது ஃப்ரான்டையர் காந்தி என்று அழைக்கப்பட்டவர். பஸ்தூன் மக்களிடம் அஹிம்சையின் விதையை விதைத்து பிரிட்டிஷாரின் மனசை அசைத்தவர். அஷ்ஃபாகுல்லா கான் காகோரி ரயில் கொள்ளை வழக்கில் சுதந்திரத்திற்காக தூக்கிலிடப்பட்ட புரட்சியாளர். என் தாய்நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதே அவரது கடைசி சிந்தனையாகவே இருந்தது. உமர் சுபானி புரட்சிகர இயக்கங்களுக்கு நிதி ஆதரவு மற்றும் ரகசிய உதவி செய்தவர். மௌலானா மஹ்மூது ஹசன் ஷேக் உல் ஹிந்தா என்று புகழ் பெற்றவர். சில்க் கடித சதி வழியாக பிரிட்டிஷாருக்கு எதிராக சர்வதேச அளவில் திட்டமிட்டவர். ஷெயித் பீர் அலி லக்னோவில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் போராட்டத்தில் பிரிட்டிஷாரை எதிர்த்து வீரமரணம் அடைந்தவர். இவர்களெல்லாம் பாதி பேர்தான். இவ்வாறு இஸ்லாமியர்கள் பல தியாகங்களை இன்னும் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். நண்பர்களே, சுதந்திரத்தின் வரலாற்றில் இஸ்லாமியர்கள் தங்கள் உயிரையும் செல்வத்தையும் குடும்பத்தையும் அர்ப்பணித்துள்ளனர் என்பது அனைவருக்கும் தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அவர்கள் போராடியது மதத்திற்காக அல்ல, இந்த நாட்டின் மண்ணுக்காக மட்டுமே. காந்தி சொன்னார், சுதந்திரம் என்பது அனைவருக்கும் உரியது என்று. அதே போல அபுல் கலாம் ஆசாத் சொன்னார், நாம் பிரிவினையை விதைத்தால் சுதந்திரத்தின் பழம் கசக்கும் என்று. இன்று நம் பொறுப்பு அந்த ஒற்றுமையை காக்குவதுதான். சுதந்திரம் கொடுத்தது வீரர்கள், சுதந்திரத்தை காக்குவது நம்முடைய கடமை.
மதம், மொழி, இன வேறுபாடுகள் அனைத்தையும் கடந்து நாம் அனைவரும் ஒரே குரலில் சொல்வோம், வந்தே மாதரம் என்று. இவ்வாறு இஸ்லாமியர்கள் பல தியாகங்களை மேற்கொண்டுள்ளனர் என்பதை இந்த வீடியோ மூலியமாக நான் பதிவு செய்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.